திருவள்ளூரில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை, அரசியல் வட்டாரங்களில் கருத்து வேறுபாடு. திருவள்ளூரில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் பழனிசாமி டிஎம்கே அரசை கடுமையாக விமர்சித்து பேசினார். அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களே தற்போது நடைமுறைக்கு வந்துள்ளதாகவும், டிஎம்கே ஆட்சியில் போடப்பட்ட ஒப்பந்தங்கள் இன்னும் செயல்பாட்டுக்கு வரவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் ஏடிஎம்கே கூட்டணி இருநூற்று பத்து இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் எனவும் தெரிவித்தார். இதுகுறித்து ஏடிஎம்கே ஆதரவாளர்கள் மக்கள் பிரச்சனைகளை பழனிசாமி தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் என கருத்து தெரிவித்தனர். அதே நேரத்தில் திமுக தரப்பினர் இவை அனைத்தும் தேர்தல் அரசியல் பேச்சுகள், திமுக அரசு பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என கூறினர். அரசியல் பார்வையாளர்கள் கருத்துப்படி சட்டம் ஒழுங்கு, போதைப் பொருள், நிதிநிலை போன்ற விஷயங்களை முன்வைத்து அதிமுக தேர்தல் களத்தை தீவிரப்படுத்த முயல்கிறது. இதனால் அரசியல் களம் மேலும் சூடுபிடிக்கும் என தெரிவிக்கின்றனர்.
அதிமுக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி அதை தாண்டி நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இருநூத்தி பத்து இடங்களில் வெல்வதற்கு இங்கு இருக்கிற மக்களே சாட்சி.
இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அண்ணா திமுகவில் கூட்டணி இல்லை அப்படின்னு திரு ஸ்டாலின் அவர்களே, உங்கள் கூட்டணி பலவீனம் ஏற்பட்டு விட்டது. உங்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் கட்சி வேறொருவரோடு பேசிக் கொண்டிருப்பதாக பரவலான செய்தி. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அவர் சொல்றாரு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா பங்கு கேட்போம், ஆட்சியில பங்கு கேட்போங்கிறாரு. செல்வ பெருந்தகை சொல்றாரு ஆட்சியில பங்கு வேண்டும் என்று. ஆக கூட்டணியிலே குழப்பம் ஏற்பட்டு விட்டது. திரு திருமாவளவன் அவர்கள் குறிப்பிடார், கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாங்கள் ஆட்சியிலே பங்கு கேட்போம் என்று அவரும் கோரிக்கை வைத்து விட்டார். ஆக கூட்டணியிலே குழப்பம் நிலவுகிறது. கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த மரியாதைக்குரிய சண்முகம் அவர்கள் குறிப்பிடுகின்றார், திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது பார்த்தாலும் தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இல்ல, நிறைவேற்றல, இன்னும் பல திட்டங்கள் நிறைவேற்றல அவர் எதிர்குரல் வைக்கிறார். ஆக கூட்டணிக்குள் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. திரு ஸ்டாலின் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும், வெற்றி கூட்டணி. இருநூத்தி பத்து இடங்களிலே அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். பத்தாண்டு அண்ணா திமுக ஆட்சி இருந்தது. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழு முதலமைச்சராக பொறுப்பேற்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
அந்த காலகட்டத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது, மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நிலை என்ன? போதை, கஞ்சா விற்பனை, பல்வேறு வடிவத்தில் போதைப் பொருள் விற்பனை செய்யப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு மூலம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா திமுக ஆட்சியில காட்சி அளிக்குது. இதை தடுத்திற்கு வக்கில்லாத அரசாங்கம் இன்றைக்கு விடியா திமுக அரசாங்கம். இன்றைக்கு வடநாட்டு தொழிலாளி ஒருவர் சென்னையிலிருந்து திருத்தணி போறார் ரயில்ல. அப்போ ரீல்ஸ்ல ஒரு காட்சி பார்த்திருப்பீங்க. அந்த வடமாநில தொழிலாளிய நாலு சிறுவர்கள் கடுமையா அவர்கள் ஆயுதத்தால் தாக்குறாங்க. அவர் பதவைத்து போயிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இந்த ஆட்சியிலே நிலவிக் கொண்டிருக்கிறதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இன்றைக்கு பத்திரிகையில் ஒரு செய்தியை பார்த்தேன். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் பேசுவதை விட்டுவிட்டு பொது வெளியில பேசுறான்னு சொல்றாங்க. ஏன் பொது வெளியில பேசுறோம்? சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. வாய்ப்பு கொடுத்தாலும் நாங்கள் பேசுவதை அனுமதிப்பதில்லை. சட்டப்பேரவை தலைவர் எங்களுடைய கருத்தை நீக்கி விடுறார். உங்களுடைய முதலமைச்சர் பேசுகின்ற கருத்து தான் பதிவாகுது. நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம், அதுக்கு என்ன பதில் முதலமைச்சர் சொல்வார் என்று தெரியல. நாங்கள் கேள்வி கேட்பதை ஒளிபரப்பு செய்வதில்லை. சட்டமன்ற சட்டமன்றத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்வதில்லை. எதிர்கட்சி பேசுவதை ஒளிபரப்பு செய்வதில்லை. முதலமைச்சர் பேசுவது மட்டும் ஒளிபரப்பு செய்யறீங்க. அதனாலதான் பொது வெளியிலே நாங்கள் பேசுகிறோம். சேலஞ்சு பண்றார் திரு ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சியில திராவிட அண்ணா திமுக ஆட்சியில ஐந்து சதவீத பணிகள் தான் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்ய சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய தேர்தல் அறிக்கையில ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டீங்க. அதுல நாலுல ஒரு பாகம் கூட இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. உங்களுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியே இதற்கு சாட்சி. அவர்களே உங்களை பற்றி விமர்சனம் செய்கிறார்கள். இப்படி ஆட்சி செய்துவிட்டு அண்ணா திமுக மீது பழி சுமத்தீர்கள். கல்வி அமைச்சருக்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இருநூத்தி நாற்பத்தி எட்டு துவக்க பள்ளியிலே நாங்கள் துவக்கினோம். திரு ஸ்டாலினுக்கு சேலஞ்சியா சொல்றேன், கேட்டுக்குங்க. தெரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்க அமைச்சரிடத்திலே இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஆரம்ப பள்ளியிலே துவக்கி இருக்கிறோம். நூத்தி பதினேழு துவக்க பள்ளியை நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்திருக்கிறோம். ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்திருக்கிறோம். அறுநூத்தி நாலு உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்திருக்கிறோம். இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பள்ளிகளை திறந்து அதிக பேர் கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உங்களுடைய ஆட்சியில் எத்தனை பள்ளிகளை திறந்த, அதனால எவ்வளவு மாணவர்கள் சேர்க்கை சொல்லு பார்க்கலாம். அது மட்டுமில்ல, இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில பள்ளிகளை திறந்தோம். திமுக ஆட்சியில இருநூத்தி பத்து அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்குது. இதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் பேசுவது சட்டமன்றத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்யறதே கிடையாது. தில்லு திராணி தெம்பு இருந்தா நான் சட்டமன்றத்தில் பேசுவது நேரடியாக ஒளிபரப்பு செய்ய. நாங்க கேட்கிற கேள்வி முதலமைச்சர் பதில் சொல்ல முடியுமா? மேதகு ஆளுநர் வரப்போது இருபதாம் தேதி ஜனவரி இருபதாம் தேதி மேதகு ஆளுநரை வரப்போகிறது. ஆளுநர் உரையாற்ற போறார் சட்டமன்றத்தில். உங்களுக்கு தில்லு திராணி இருந்தா நான் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் பேசுறேன், நேரடியா சட்டமன்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்ய முடியுமா? செய் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில தொண்ணூத்தி ஆறு கல்லூரிக்கு கல்லூரி முதல்வரே இல்லை. அப்படின்னா அந்த கல்லூரி எப்படி நடக்கும்? முதல்வரே இல்லாத கல்லூரி தொண்ணூத்தி ஆறு அரசு கலை மற்றும் கல்லூரி. இப்படிப்பட்ட பரிதாப நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. அதோடு அண்ணா திமுக ஆட்சியில திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்று கேட்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நாங்கள் செய்த சாதனை ஒரே ஆண்டில் பன்னிரண்டு பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி, பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். இங்க திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் நகரத்தில் பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். நானூறு கோடி. மக்களை சந்திக்கின்ற பொழுது நெஞ்சை நிமிர்த்தி சந்திக்கிறோம். நாங்கள் என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்தோம் மக்களிடத்திலே குறிப்பிடுகிறோம். உங்களால் இப்படி ஒரு பெரிய திட்டத்தையாவது கொண்டு வர முடிஞ்சுதா? பத்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அம்மா இருக்கும்போது ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. இன்றைக்கு அண்ணா நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டம் அம்மாவுடைய அரசு ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஆக பத்தாண்டு அண்ணா திமுக ஆட்சியில பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து வரலாற்று சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதோட திமுக ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாட முடிஞ்சுதா? அதுக்கு உங்களுக்கு தள்ளு தில்லு திராணி தெம்பு இருக்குதா? நீ எங்களை சேலஞ்சு பண்றீங்க. நாட்டு மக்களை ஏமாற்றி கடந்த முறை வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துட்டீங்க. இந்த முறை வர முடியாது. ஏன்னா அவ்வளவு திட்டங்களை அண்ணா திமுக ஆட்சியில செஞ்சிருக்கிறோம். திமுக ஆட்சியில நாலரை ஆண்டு கால கொள்ளையடிப்பு தான் குறிக்கோளா இருந்தாங்க, வேற ஒண்ணுமே செய்யல. அது மட்டும் இல்ல, பத்தாண்டுல ஏழு சட்ட கல்லூரியை திறந்திருக்கிறோம். இங்க கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் அம்மா இருக்கும்போது ஒரு சட்ட கல்லூரியை கொண்டு வந்திருக்கிறோம்.
பத்தாண்டுல ஏழு சட்டக்கல்லூரி, அதோட இருபத்தி ஓரு பாலிடெக்னிக் கல்லூரி, நாலு பொறியியல் கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி, அறுபத்தெட்டு கலை மற்றும் ஒரு அறிவியல் கல்லூரி, இருநூத்தி நாற்பது இப்படி பல கல்லூரிகளை திறந்து இன்றைக்கு இந்தியாவிலே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலே. இதெல்லாம் சாதனை இல்லையா? இப்படி ஏதாவது ஒரு சாதனை உங்களுடைய ஆட்சியில பார்க்க முடிஞ்சதா? அது மட்டும் இல்ல, துறை துறை வாரியா தேசிய அளவில் விருதுல பெற்றுக்கிறோம். இன்றைக்கு சிறப்பாக திறமையாக செயல்பட்டு ஒவ்வொரு துறையிலும் தேசிய அளவில இந்திய அளவில விருதுகள் பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதிமுக ஆட்சியை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை இந்த முதலமைச்சருக்கு. இப்படி உங்களுடைய ஆட்சியில இப்படி ஏதாவது சாதனைகள் புரிந்தார் என்று பார்த்தா எதுவுமே இல்லை. ஒரே ஒரு சாதனை பண்ணியிருக்கார். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. கடன் வாங்கி சாதனை படைச்ச அரசு திமுக அரசாங்கம். டாஸ்மாக் ஊழல் நல்லா தெரியும். டாஸ்மாக் கடைக்கு போனீங்களா பத்து ரூபா அதிகமாக கொடுத்தா தான் ஒரு பாட்டில் கொடுப்பாங்க. பாட்டில் விலையோட பத்து ரூபா கூடுதலாக கொடுத்தா தான் பாட்டில் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இந்த டாஸ்மாக் கடையில் மட்டும் கொள்ளையடிச்சிருக்காங்க. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி. இந்த நாலு வருஷத்துல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி கொள்ளையடித்த அரசு தொடர வேண்டுமா? ஊழல் அரசாங்கம் வேண்டுமா? இது நாம சொல்லல. இன்றைக்கு இடி இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் அங்க போய் சோதனை செய்து முறைகேடு கண்டுபிடிக்கப்பட்டு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். அதோடு உள்ளாட்சி துறையில அதே போல செவிலியர்கள் அவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தா செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று. இதுவரை அவர்கள் போராடி போராடி கைது செய்யப்பட்டு அவர்களை சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட செவிலியர்கள் நிரந்தர பணியாளராக நியமிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்றார், இன்றைக்கு மகளிருக்கு உரிமை தொகை கொடுத்து விட்டோம் கொடுத்து விட்டோம் என்று. அவர் கொடுக்கல, நாம போராடி வாதாடி நாம் தாம் உரிமை தொகை இந்த ஏழைகளுக்கு குடும்ப தலைவருக்கு பெற்று தந்திருக்கிறோம். இருபத்தெட்டு மாசம் கிடப்புல போட்டார். தொடர்ந்து சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம். அந்த அழுத்தத்தின் பேரில் வேற வழி இல்லாம மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு தேர்தல் அறிக்கைப்படி கொடுத்தார். இப்பொழுது மக்களுடைய செல்வாக்கு இழந்தாச்சு திமுக, வேற வழி இல்லை. பதினேழு லட்சம் பேருக்கு நிபந்தனையை தளர்த்தி அவர்களுக்கு உரிமை தொகை வழங்கதான் அறிவிச்சிருக்கார். எதற்காக? அவர் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அந்த பெண்களுடைய வாக்கு தேவை, அதற்காக நிபந்தனையை தளர்த்தி இன்றைய முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, எவ்வளவு நாடகம் போட்டாலும் எடுபடாது. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக தலைமையில் அமைகின்ற கூட்டணி தான் வெற்றியை பெறும். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உள்ளதோட இந்த திட்டமெல்லாம் தொடரும். தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்திட்டாங்க, அண்ணா திமுக ஆட்சி தொடரும். அந்த திருமண உதவி திட்டத்தில் பயன்பெறுகின்றவர்களுக்கு மணமகளுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கும் தரமான சேலை வழங்கப்படும். பட்டியலின மக்கள், ஏழை மக்களுக்கு வீடு இல்லாமலுக்கு காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதிமுக ஆட்சியிலே தை பொங்கல் வந்தது. தை பொங்கலை முன்னிட்டு எல்லா ரேஷன் அட்டைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் தொகுப்புல கொடுத்தோம். இது அதிமுக ஆட்சின்னு. அப்ப ஸ்டாலின் பேசினாரு, ஏன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறீங்க ரேஷன் அட்டைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொன்னார். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க சொன்னதுதான் நாங்க திருப்பி சொல்றோம். இன்றைக்கு உங்களுடைய ஆட்சியில ஏழை மக்கள் எந்த பலனும் கிடைக்கல, எந்த நன்மையும் கிடைக்கல. கடைசி இந்த ஆட்சியோட நீங்க போக போறீங்க, இறுதி கட்ட வந்தாச்சு. இப்பவாது இந்த ஏழை மக்கள் மகிழ்ச்சியோட தைப்பொங்கல் கொண்டாடுவதற்கு ஒவ்வொரு குடும்பத்தைக்கும் ஐயாயிரம் ரூபாய் இந்த பொங்கல் தொகுப்போடு வழங்க வேண்டும். அதேபோல அண்ணா திமுக ஆட்சியில மூணு லட்சத்தி ஐநூத்தி ஒரு கோடி தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டு பத்து லட்சம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு, முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். இதெல்லாம் தான் இப்ப முடிவுற்று பயன்பாட்டுக்கு வந்திருக்குது. திமுக ஆட்சியில் போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்னும் நடைமுறைக்கு வரல. அண்ணா திமுக ஆட்சியில் போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்னைக்கு செயல்பாட்டுக்கு வந்து பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கின்ற சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கோம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதோட தேர்தல் நேரத்தில் ஐநூத்தி இருபத்தி அறிவிப்பு வெளியிட்டார். அதுல பிரதான அறிவிப்பு, கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்துன்னு சொன்னார். உயர்த்தினாரா?
இன்றைக்கு மத்திய அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து மத்திய அரசுக்கு வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்தோம். இந்த ஏழை மக்களுக்கு அந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக பயன்பெறுகின்றார்கள். மேலும் பயன்படுகின்ற விதமாக அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்த வேண்டும் என்று தொடர்ந்து மத்திய அரசுக்கு அண்ணா திமுக கட்சி அழுத்தம் கொடுத்ததின் காரணமாக இன்றைய தினம் மத்திய அரசு நூறு நாள் இருந்து நூத்தி இருபத்தஞ்சு நாளா உயர்த்திருக்குது. பணி பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. ஒரு ஆண்டுக்கு நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலை கொடுத்தா தீர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை இன்றைக்கு மத்திய அரசு இயற்றிருக்குது. அதை வேண்டும் என்று திட்டமிட்டு திமுக தலைவர், திமுக கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சிகள் எல்லாம் போராட்டம் நடத்துறாங்க. இன்றைக்கு நூறு நாள்ல நூத்தி இருபத்தஞ்சு நாளா உயர்த்ததுக்கு போராட்டம். ஆனா இவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நூறுல இருந்து நூற்றி ஐம்பது நாளா வாக்குறுதி கொடுத்து அவருடைய ஓட்டுகளை பெற்று எதுவுமே செய்யல. செஞ்ச அரசை எதிர்த்து போராட்டம் நடத்துகின்ற கட்சி திமுக கட்சி, திமுக கூட்டணி என்பதை எண்ணி பாருங்க. அது மட்டுமல்ல, இந்த நூறு நாள் வேலை திட்டம் ரத்தாய்விடும் என்று ஒரு பொய்யான செய்தி, அவதூறு செய்தியை வெளியிடுகிறார்கள். நம்ப வேண்டாம். நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்தப்பட்டு இது நிரந்தரமாக தொடரும். அது மட்டுமல்ல, அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நான் நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா மத்திய அரசோடு நாங்கள் இணக்கமா இருக்கிறோம். இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில தான் தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை மத்திய அரசு பெற்றோம். திமுக ஆட்சியில இன்றைக்கு அவரோடு எதிர்த்து இருக்கின்ற காரணத்தினால இவர்கள் வைக்கின்ற கோரிக்கை முழுமையாக நிறைவேற்றவில்லை. அவரோட ஒத்து போகல. வேண்டுமென்ற திட்டமிட்டு எப்பொழுது பார்த்தாலும் மத்திய அரசை குறை சொல்லி குறை சொல்லி தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கல, திட்டங்கள் கிடைக்கல. இதனால மக்கள் தான் பாதிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக கூட்டணி இல்ல, அண்ணா திமுக வேட்பாளர் நிற்கின்ற பொழுது இரட்டை சின்னத்திலே வாக்களித்தவரை வெற்றி பெற செய்யுங்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு, ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம். இங்கே வருகின்ற அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.